நம்ம விளாத்துக்கிட்டு இருந்து வர்றோம்.
சந்தைக்கு வந்து சரியான கிடால இதான் பெருசா?
பெரிய கடாய். ஆமா,
இது பெருசு இல்லை இன்னைக்கு சந்தையில.
என்ன பெருசு,
எவ்வளவு சொன்னாங்க ரெண்டு சேர்த்து விலை?
85,000 ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடா 40,000மா?
ஆமா, 42,500 ரூபா.
40,000க்கு கிடா இருக்கு எட்டாயிரத்துல. அப்புறம் கடைசியில முடிஞ்ச விலை 75.
75,000 ரூபா.
என்ன தேவைக்கா அண்ணாச்சி?
ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷனுக்கா? ஃபங்க்ஷன்னா கடையில வாங்கிடலாமே.
ஆஹா, இது கிடாய் நல்லா தெளிவாக இருக்கும்.
எட்டையாபுரம் கடை வராத டேஸ்ட். பல்லுல வயசுல அப்படி அண்ணாச்சி ரெண்டுக்கும்?
2 வயசு தான்.
இந்த வருஷத்துல 40,000 ரேஞ்சுக்கு வந்துருதுன்னா
ஆமா ஆமா, இது வந்து கறி டேஸ்ட் நல்லா இருக்கும். வயசாக கறி டேஸ்ட் வரும்.
கொடியாட்டங்கடா.
ஆ
இதை சாப்பிட்டாங்க வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்களா?
ஆமா, உயரம்.
ஏய் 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 முடியுமா? தூக்கி அடிச்சிருந்தாலுங்க போதுமா? அமைக்க முடியாதா?
ஆஹா.
திருச்சியில இருந்து வரோம். நம்ம ஆடு வளர்க்குறோம். நாங்கள் பண்ணை வச்சிருக்கோம், பாப்பா ஆட்டு பண்ணைன்ட்டு. அந்த பாப்பா ஆட்டு பண்ணைக்கு வளர்ப்புக்காக ஆடுங்க வாங்கிட்டு போறோம். இங்கே தான் அந்த கொடி ஆடு கிடைக்கும்.
ஒரிஜினல் கொடியாடி எட்டையாபுரம் தான்.
கொடியாடு, ஆமாம், ஒரிஜினல் கொடியாடுகளுக்காக.
இதுக்கு முன்னாடி எட்டையாபுரத்துக்கு வந்திருக்கீங்களா?
இல்லை, வந்தது இல்லை, இப்போதான் முத முத.
First time.
ஆமாம் ஆமாம், உங்களோட சப்ஸ்கிரைபருங்க உங்களுடைய இதை பார்த்து தான் நாங்கள் வரோம். உங்கள் வீடியோங்களை பார்த்து இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு.
பெரிய பெரிய கிடாய்கள்லாம் நீங்க வந்துருச்சா? கொடியாடு
பெரிய பெரிய கடாயெல்லாம் இருந்துச்சு. ஆனால் நம்ம வளர்ப்புக்கு வந்து ரொம்ப பெருசாக வாங்கிட்டா நல்லா இருக்காதுன்ட்டு ஓரளவு இன்னும் பல்லுபடாத கிடாய் வாங்கினோம்.
ஏன் செம்மறியாட்டை விட்டுட்டு வெள்ளாட்ட கடை வெள்ளாட்டுல இறங்கிட்டீங்க?
செம்பிளி ஆடும் வச்சிருக்கோம். செம்பிளி ஆடும் அது அங்கே மயிலம்பாடி கிடாங்க வச்சு வளர்க்குறோம். இது வந்து மேய்ச்சல்ல வளர்க்குறதுக்காக வாங்குறோம்.
மேய்ச்சல் இட வசதிலாம் இருக்குங்களா? தோட்டம் என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
ஆமாம், நிறைய இடம் வசதி. அதுக்கு வந்து சோளத்தட்டை, சூப்பர் நெப்பியர் வந்து போட்டிருக்கோம். செம்பிளி ஆடுகளுக்கு வந்து அடர் தீவனமும் காஞ்ச தீவனமும் மட்டும்தான் கொடுக்கும்.
செம்மறியாடு மேய்ச்சலுக்கு வராது. செம்மறி கிடாய்கள் பக்ரீத் வைப்பீங்களா?
வராது வராது. பக்ரீத்துக்கும் விற்குவோம். ஒவ்வொரு 3 மாசத்துலயும் இதுக்கு கொடுத்துருவோம்.
இந்த அக்கிக்கு அது இதுக்கு எல்லாம் கொடுப்பீங்க.
ஆமா, எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். இது எல்லாம் ஆவரேஜா ஒரு 7 ரூபா 8 ரூபா இந்த ரேஞ்சில்.
ஓகே, பட்ஜெட் எவ்வளவு வருது உங்க பட்ஜெட்? 2 லட்சமா 3 லட்சமா?
அவ்வளோலாம் இல்லை, எல்லாம் 50 ரூபா தான்.
ஆசைப்பட்டு வந்திருக்கீங்க எட்டையாபுரத்தை பார்க்கணும்னு சொல்லி.
ஆமா ஆமா, இது எல்லாம் இலசு தானே, சின்னது தான், இனிமே தான் பெருசாகணும்.
இது நீங்களே வாங்கிட்டீங்களா புரோக்கர்?
ஆமா ஆமா, புரோக்கர்லாம் இல்லை, நம்மளே தான் வாங்கணும்.
வளர்க்குறோம்.
விளாத்திக்குளம் ஆட்டை காமிங்க அண்ணாச்சி.
ஆடு 4 ஆடு வளர்க்கேன்.
ஓகே, நல்ல ஆடு இல்லைன்னா ஜம்முன்னு இருக்கா? வரம்பசில் இப்படி பெரிய ஆடா பெரிய சைஸ்லாம் வேணும்னு ஏன் பண்ணிருந்தீங்களா?
அது 17
கடைசியில முடிஞ்ச வேலை.
16
இப்ப சென்னை ஆடா வெத்த ஆடு தானா?
ஜனகாடு ஜெயாடு
ஆட்டுக்கு வயசு பல்லுக்கெல்லாம் எப்படி இருக்கு?
பல்லு நல்லா பல்லு
நல்லா இருக்குதா? நல்லா புளியம்போர் ஆடு, பரு சைஸ் ஆடு. இங்க எத்த கிடா கிடக்கா அவங்க வீட்டுல வாங்க.
கிடாய் கிடக்கு ஒன்று கிடக்கு.
ஒரு வீட்டு கிடா இருக்கா? எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும் கிடா?
அது 10 10 15 கிலோ இருக்கும்.
இந்த ஆட்டுல சிறப்பு என்ன?
நேரத்துக்காண்டியா
புளியம்போர் அதான் ஸ்பெஷல். நீளவாளா இருக்கா? நீ எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம்?
3 4 வச்சுக்கலாம்.
நாங்கள் மதுரைண்ணே, திருமங்கலம். ஆமாம், இங்கே எட்டையாபுரத்தில் கொஞ்சம் நல்லா இருக்குன்னாங்க, அதனால இங்கே வந்தோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா எட்டயபுரத்துக்கு?
ஆமாம்,
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி வாங்கியிருக்கு, 2 வண்டியில் கிடக்கு.
எல்லாமே இதே மாதிரி பொடி குட்டி தானா?
ஆமாம், அது இது கூட கொஞ்சம் பெரிய குட்டி.
கருப்பு வாங்கியிருக்கீங்க.
வந்தேன் ஒரு ஆசையாக இருந்துச்சு, அதனால வாங்கியாச்சு.
எவ்வளவு சொன்னாங்க? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கிடா குட்டி
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
சொன்னது வந்து 3 ரூபா சொன்னாங்க.
1500 ரூபா.
கொடியாடு வாங்கியிருக்கோம்ல, கொடியாடு குட்டி.
கொடியாட்டி குட்டி தான் இன்னும் ரெண்டு வாங்கியிருக்கு.
அது ரெண்டு கிடாவா பட்டையா?
அது ரெண்டும் கிடையாது. விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறித்தானே இருக்கு.
குறைக்க மாட்டேங்காங்களா?
அது ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேன். அந்த குட்டி இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி தான். ஆனால் ஒரு குட்டி ஒன்று 7000 ரூபா கரைன்னு சொல்லி வந்துருக்கு. 6900ன்னு வாங்கியிருக்கு.
கொடியாட்டு குட்டி ஒரிஜினல் பெரிய பெரிய கிடாய்கள்லாம் வந்திருக்கா?
வந்திருக்கு வந்திருக்கு. அதெல்லாம் நிறையா நிறையா வந்துருக்கு.
பாத்தீங்களா? இல்ல உங்க ஏரியாலாம் அப்படி கிடாய்கள்லாம் பார்க்கலாமா இருக்கா?
நம்ம ஏரியாவில் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறது தான். அங்கே இங்கேருந்து வாங்கிட்டு போய் வளர்க்குறாங்க. நம்மகிட்ட ஆடு கிடையாது, தோட்டத்தில் இருக்கோம். அதனால கொண்டு போய் விடுவோம்ன்றக்காண்டி வாங்கிருக்கோம்.
ஆசைக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், ஆசை.
பரலட்சி
என்ன தேவைக்காக? கருப்பு கிடா கோயில் கூடயா?
கோயிலுக்கு.
கருப்பு கிடா வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வாரத்து கம்மி தான், 21,000.
கடைசியில் முடிஞ்சது
18,000.
ஓகே. 18,000 எப்படி இருக்கு விலை?
விலை கூடத்தேன்.
உங்க மதிப்பு எவ்வளவு காணுது?
அவ்வளோதான், 17க்கு 16க்கு காணும்.
ஒரு 1000 ரூபா கூட.
1000 ரூபா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி இதுல?
18 கிலோ இருக்கும்.
இது என்ன சேலம் கருப்பா?
சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு கிடாரா? காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
3 மணிக்கு.
ஐயாப்பா மணி 7 ஆயிட்டு.
ஆமாம்.
துளுக்குப்பட்டி யாரானார்.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் 5 குட்டி தான் வாங்கணும் வந்து 5 குட்டி வாங்கியாச்சு. இது வளர்த்து கோயிலுக்கு தானே.
கோயிலுக்கு, சொந்த கோயிலுக்கு யாரு
இல்லை பொங்க வேணாம், வியாபாரத்துக்கு விற்கிறது.
வித்துருவீங்க?
ஆமாம், 10 ரூபா கிடையாது.
ஒரு குட்டி 10,000 ரூபா.
ஆமாம்.
10 கிலோ கறி இருக்குமா?
இருக்குங்க.
ஒன்று 10 கிலோ இருக்கும்.
இருக்கு இருக்கு.
நல்ல ரகம் தானா?
நல்லா வாங்க.
இன்னும் ஒண்ணு மூலியா இருக்கு, காது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கறிக்கு தானேங்க. அது ஒன்றும்
அப்படியா? இல்ல கோயிலுக்கு மிச்சம் அதை பாப்பாக்கலாம்.
கோயிலுக்கு அதை ஒன்று மட்டும் அந்த கழிச்சு வீட்டில் வளர்க்குறதுக்கு நெருங்க வச்சுக்கலாம். கறிக்கடை வச்சுருக்கோம், கறி கடைக்கு அறுத்துக்கலாம். அது என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஒரு கிலோ கறி எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
நாங்கள் 900 ரூபாய்க்கு எலும்பு தனிக்கு 1100.
எலும்பு கறி. தனி கறினா 1100 ரூபாய். இது எவ்வளவு நாள் வளர்த்தா இது?
6 மாதம் வளர்க்கணும்.
இப்ப எத்தனை மாசம் குட்டி?
இது வந்து இதெல்லாம் 6 மாதம் 7 மாதம் குட்டி இருக்கும். இது 4 மாதம் 5 மாதம் குட்டி இருக்கும்.
ஏன் 6 மாசம் 7 மாசம் குட்டி வாங்குறீங்க? வளர்ப்புக்கு பொடி குட்டி
வளர்ப்புக்கு அதான் நல்லா இருக்கும். போடு அதுதான் ரொம்ப பொடி மேலே பொடிச்சு வாங்கினாலும் அது வளர்ப்பு நல்லா இருக்காது, வேணாம் இதாகாது, வளராது.
வளராது,
இதுன்னு ஒரு 4 மாதத்துக்கு வளர்த்தோம்னா நமக்கு வந்து இதாயிரும்.
நோய் நொடி தாங்கும்.
தாங்கும். அது தாங்காது.
ஒரு ஊசி ஊசி போட்டாலும் தாங்கும்.
ஆமாம், அது பால் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். பால் குடிச்சு மரக்கிளையும் அம்மாட்ட வாங்கிட்டு போயிடுவோம். அதை அப்படி ஒரு நாளைக்கு கொஞ்சம் இதாகும். அதுதான்.
இன்றைக்கு வந்து அருமையான ஆடு, ஒரு ஆடு ஒரு குட்டி.
ஆமாண்ணே. ஆமாம், ஒரு குட்டிண்ணே.
ஏன் ஒரு குட்டி இன்னொரு குட்டி எங்க?
ஒன்று தான் போட்டுச்சுனாங்க. ஆரம்பில் 22,000 சொன்னாங்கண்ணே. 22. இப்போ 18க்கு வாங்கியிருக்கு.
வயசு தானே?
வயசு பள்ளி சேர்ந்துருச்சுண்ணே. ம், ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கலாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? என்ன குட்டி? குட்டி
குட்டி கிடா குட்டிண்ணே. ம்,
ஒரு குட்டி போடுறத ஆடை வளர்த்தா நமக்கு லாபம் வருமா?
ஆமாம், ரெண்டு குட்டி நல்லா இந்த மாதிரி குட்டி வாப்பா கிடைக்கல.
வருங்காலத்துல 2 குட்டி போட வாய்ப்பு இருக்கா?
ரெண்டு குட்டியோட இந்த மாதிரி குட்டி வளர்க்கல எந்த ஆடும்.
ஓ, நீங்க ஆடு வரத்து குறை கிடா தான் ஃபுல்லா.
ஆமாம் ஆமாம், ரெண்டு குட்டியோட ஆட்டு வளர்த்து இன்னைக்கு கம்மி தான்.
நாளைக்கு ஆடி பெருக்கு, அப்படியே ஆடி பெருக்குங்கனால என்ன?
நல்ல ஆடுகள் இன்னைக்கு கம்மி தான். ஆமாம், வளர்ப்புக்கான ஒரு 10 ஆடு மேலே நிறைய பார்த்தோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஊரில் 7-8 உருப்படி இருக்குண்ணே.
எல்லாம் இதே மாதிரி தானே?
ஆமாம், எல்லாமே கொடி ஆடு தான்.
உங்க எந்த ஊர் சொன்னீங்க?
வெம்பூர்.
வெம்பூர் பிரீடு. உங்க ஊர் பிரீடு நல்லா இருக்கும் பாருங்களா.
ஆமாம், செம்பரி குட்டி ஃபேமஸ்ல.
செம்மறி வீட்டுல வெம்பூர் பிரீடு தான் ஒரிஜினல்.
செம்பரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, போட்ட காசு எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
போட்ட காசு ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆகும். 3 ஆமாம் ஆமாம்.
4 மாசம் தூக்கிடலாம். நான் குட்டி மான்மாயில இருக்கு.
ஆமாண்ணே.
நல்லா வளரும் இருக்குண்ணே.
அதுக்கு தான் வாங்கியிருக்கேன்.
நம்ம லோக்கல் தானே.
எட்டையாபுரம் வியாபாரியா?
இல்ல, சம்சாரி தான்.
விவசாயி. இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
வித்திருக்கேண்ணே. இவருக்கு வித்திருக்கேண்ணே.
என்ன தேவைக்காக கொண்டு வந்தீங்க?
இந்த செலவுக்கு இல்லைன்னு வாங்கிட்டு கொடுத்துருக்கேன்.
அந்தந்த சீசன்ல வித்தா இதுக்கு நல்ல இது இருக்குங்களா?
என்னண்ணா?
இப்ப சீசன் இல்லல்ல? சீசன் இல்ல.
சீசன் இல்ல சார்.
எவ்வளவு சொன்னீங்க நீங்க சொன்னவல?
நான் 17 ரூபா.
17 ரூபா சொன்னீங்க.
வித்து 12 ரூபாய்க்கு வித்துருக்கேன்.
முடிஞ்சது 12. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
2 மாசம் குட்டிண்ணா. என்ன பால் குடிக்க வேண்டிய யாரையா கொடுத்தா
பால் கொடுக்கணுமா? வர்க்கம் நல்ல வர்க்கம் தானே, நல்ல பொருளா?
நல்லா பாருங்க.
இது கூட கிடா தோப்ப கிடால அப்படி நல்ல பெரிய கிடா தானே?
நல்லா பாருங்கடா.
நல்ல வர்க்கத்துல உள்ளதான். அவர் லாபம் தானா?
லாபம் தான்.
செம்மறினா நேத்து வெள்ளிக்கிழமை தான் செம்மறி சந்தை. இன்னைக்கு வந்திருக்கீங்க?
நேத்து வாங்கி போட்டது இப்ப தான் வித்துருக்கு.
நேத்தே வந்துட்டீங்க?
நேத்து வந்தாச்சு.
நேத்து அவ்வளவு சந்தை சரியில்லையா?
மழை பெஞ்சதுனால எல்லாரும் அப்படியே போயிட்டாங்க.
மழை வந்து சந்தைக்கு வந்து நல்ல அழகான தாயும் பிள்ளையும்.
ஆமாண்ணாச்சி. ஆமா, தாயும் பிள்ளையா ரெண்டு பொம்மைண்ணே.
ரெண்டு பெண்முறி. எல்லாரும் கிடாமரி தான் பார்த்து வாங்குவாங்க.
சொம்பு போதே.
அப்படியா?
ஆடு நல்லா கொடி ஆடு அண்ணாச்சி. நல்லா யாரையும் நல்லா தின்னு வாங்கியிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 18 ரூபா சொன்னாங்க. 15,800.
15,800.
800.
ஓகே, புளியம்போர் கலர்.
ஆமா, புளியம்பூர் கலரு.
சரியான. ஆனா சைஸ் மீடியமா தான் இருக்குண்ணே.
போதும். ரெண்டு பொம்மை இல்ல.
ஓகே, நல்லா இனம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
வர்க்கம் எடுத்து இதுல இருந்து பெருக்கிக்கலாம்.
ஆமா, இப்ப மெலிவாத்தான் இருக்கு. நம்ம போய் வளர்ப்பு ஏத்திக்குவோம். நம்ம போய் கைத்தனம் போட்டுக்குவோம்.
கொடியாட்டுக்கு கண்டிப்பா கொஞ்சம் கைத்தீவனம் ஏதாவது கொடுக்கணும்.
ஆமா,
மேய்ச்சல் மட்டும் போதாதுன்னா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நாங்க 45 இருக்கு. செம்மறி ஆடு இருக்கு. இது வெள்ளாடு ஆட்டுக்கு வேணும் வாங்கியிருக்கு.
வழிகட்டைக்காக உள்ள இருக்கும்.
நாங்க காலை 4 மணிக்கு வந்தோம். 4 மணிக்கு.
மணி 9 ஆகுது.
ஒன்னா பார்த்தா இதுதான் பிடிச்சிச்சு.
மதிப்பு சரிதானா வேலை?
எங்களுக்கு மதிப்பு கரெக்டு. அவன் மத்தவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஏன்னா சொம்புக்கு போல தானே, நம்ம விற்க கொண்டு போலையே, வளர்க்குறது தானே.
வளர்ப்புக்கு சரியான நீளம்ல. என்ன ரகமா இது?
இது கொடியாடு கிராஸ்.
கொடியாடு கிராஸ்னா இது ஜமுனாப்பாரி எதுவும் இருக்குமோ? பால் வர்க்கம்லாம் வித்தியாசமா இருக்கா? மடிக்கட்டுலாம் வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
தெரியலையே. வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பம்ல?
16.
கடைசியில முடிஞ்சது 15.
15.
1000 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமா, பேசுறதுக்கு ஆள் இல்லையே.
அப்படியா? அதுக்கு மேல குறைக்க மாட்டேங்காங்களா?
ஆமா.
கை வளர்ப்பு கிடையாதுண்ணா.
ஆமாண்ணே.
நல்லா வளர்த்துருக்கீங்களா?
கை வளர்ப்பு தானே.
என்ன தேவைக்காக இது கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இது சும்மா வந்தோம் யதார்த்தமா அப்படியே கொண்டு வந்துட்டோம்.
எவ்வளவு சொன்னீங்க சொன்னவள?
22,500. வாங்கும்போது 8 சில்லறைக்கு இங்கே தான் வாங்கினது.
இவ்வளவு நாள் வளர்த்துருக்கீங்களா? இதை எவ்வளவு கேட்டாங்க?
இதை இப்போ லாஸ்ட்டாக 20 முடிச்சிருக்குண்ணே.
20.
ம்.
10,000 10,000 தான்.
ஆமாண்ணே.
வாங்குறவங்களுக்கு லாபம் இல்லையா?
ஆமாண்ணே.
ஏன்னா 2.5 மாசம் விட்டு 7 ரூபா 8 ரூபா வாங்குவாங்கல்ல.
இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
7 மாதத்து குட்டிண்ணே.
கொம்பு கொம்பு உருவி விட்டு வளர்த்தா லாபம் தானே?
லாபம் தானே.
நல்லா வளரும்ல?
நல்லா வளரும்ண்ணே. அது காலு பார்த்தீங்களா?
நல்லா முடி கிட்டியெல்லாம் படிச்சு ஜம்முன்னு வச்சிருக்கீங்க.
வீட்டில் இன்னும் ஒரு 12 கிடக்கும்.
என்னதுக்கா இவ்வளவு இதுல வித்தீங்க? ஏதாவது நல்ல சீசன், அந்தந்த சீசன் விற்கலாம்ல.
சீசனில் இப்போதைக்கு வளர்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போய்க்கிட்டு இருக்கு.
ஏன் லாபம் இல்லையா?
வேலை இல்லை வேலை இதுக்கெல்லாம் அதிகமாக இருக்குல்ல.
இல்ல
ஒரு இந்த வேலையிலே உட்கார முடியாதுல்ல.
செம்மறி குட்டி வளர்ப்பு லாபம் தானே இல்லையா?
லாபம் தான், லாபம் தான்.
அது எட்டையாபுரம் குட்டி நல்லா வளருமே, நினைச்சதோட கூடுதல் வளரும்.
அதெல்லாம் வளரும்ண்ணே.
இது நல்ல பொருள், நீள வாழம் இருக்கு. கொம்பு கொம்பெல்லாம் உருவி விட்டு வளர்த்தாச்சுன்னா கோயில் கூட பக்ரீத் சீசன் வித்தா சரியான லாபம்னா.
ஆமாண்ணே.
ஓகே, அன்னைக்கு சந்தை இப்போ விலை குறவு தானே?
இன்னைக்கு குறவு தானே.
நாளைக்கு ஆடிப்பெருக்கு.
நாங்கள் யதார்த்தமாக தான் வந்தாங்கிட்டு.
ஆனால் வெள்ளாட்டம் கடை நிறைய விற்குதா, நல்ல சேல்ஸ் இருந்த மாதிரி இருக்கேன்.
ஆமாண்ணே, அது வெள்ளாட்டங்களா? இது இன்னைக்கு வெள்ளாட்டம் சந்தை தானே.
இது நேற்று வெள்ளிக்கிழமை கொண்டு வந்துருந்தா வித்துருக்குமோ?
ஆமாண்ணே, நேற்று வந்திருந்தா கூட போயிருந்திருக்கும்.
வாய்ப்பு இருக்குண்ணா. அருப்புக்கோட்டை கன்னிக்கிடா என்ன தேவைக்காக?
ஆமாண்ணே, கோயிலுக்கு 24 ரூபா சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
உங்க ஏரியாவில் பட்டிக்காட்டில் கிடா கிடைக்காதா?
பட்டியாட்டில் கிடா கிடைக்கல.
இந்த கிடால என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு கிடால?
கன்னி செங்கண்ணினே, 25 கிலோ குறையாது. நல்ல உயரம், நல்ல எடை.
வயசுல எப்படிமா இருக்கு கிடாக்கு?
2 வருஷம் கிடாயினே. பள்ளிமடை முனியசாமி கோயிலுக்கு கொண்டு போறோம்.
துப்பாஸ்பட்டி, தூத்துக்குடி.
குட்டி 1500 ரூபா.
1500 ரூபா.
இது சேர்த்து வச்ச காசா?
ஆமா.
எவ்வளவு நாளா சேர்த்தா அந்த காசு?
காசு அது 6 மாசம் சேர்த்து வச்சேன்.
6 மாசம் சேர்த்து வச்சா குட்டி வாங்கணும்னு.
ஆமா.
சரி, என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டை குட்டி.
இதுக்கு பால் கொடுக்கணுங்களா?
ஆமா.
அதுக்கு காசு வேணுங்களா?
மாடு இருக்கு,
பால் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி பொடி குட்டி வளர்த்துருக்கியா?
வளர்த்துருக்கேன்.
ஆனா பொடி குட்டி வளர்க்க கஷ்டம்ல. எல்லாத்துல கொடியாடு.
இல்ல இல்ல, ஆடு கொண்டு வந்து கொடுத்தாச்சு.
எப்படி நல்ல விலைக்கு வித்தீங்களா?
ஆ, லாபம் நட்டம் தான் இருந்துச்சு.
லாபம் இருந்துச்சா? நாளைக்கு ஆடி பெருக்கலாடே நல்ல விலைன்னா சொல்றாங்க எல்லாரும். அழகா இருக்கலாம் இந்த குட்டிக்கே தனி இது இல்ல. விளாத்திக்குளம் வியாபாரி.
பாத்துக்கலாம்.
ஓ, நீங்க தான் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா ஆமா, நான் தான் வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கு தானா?
எனக்கு தான் வாங்கியிருக்கேன்.
என்ன தேவைக்காக போகுது அண்ணாச்சி?
நாளை கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. எண்ணிக்கை நிறைய இருக்கா?
5 டைம் ஒரு நேர்த்தி கடனுக்கு.
நேர்த்தி கடன்.
நேர்த்தி கடனுக்கு.
என்ன பட்ஜெட் அண்ணாச்சி இது?
பட்ஜெட் இது எல்லாமே கிடாய் ஒன்று 12,000 கரையும்.
எப்படி இருக்கு கிடா வரத்து நீங்க எப்படி இருந்தது?
கிடாயில வரது நல்லதான், விலையில கொஞ்சம் கொஞ்சம் தான். விலை வச்சு விற்கிறது அப்படிதான் இருக்கு, கொடுக்குறது அப்படிதான் இருக்கு. கோயில் கொடுத்தா கொஞ்சம் 1000 கூட தான் இருக்கும். அதை கணக்கு பண்ண முடியாது.
இது கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? ஒண்ணு
கருமதி புது ஒன்று 13 கிலோ 14 கிலோ வரும். இடம் வரும்.
இடம் வரும்.
இடம் வரும். ஒரு கிலோ கம்மியாக வரும் கூட இல்லை, 15 கிலோ குறையாம இருக்கும்.
வாங்கினதுக்கு எல்லாம் பல்லு போட்டா வயசுலாம் இளம் கிடாய்கள் தான்.
பல்லு போடல, பல்லு போடுற பருவம், ஆனால் பல்லு போடலை. குட்டி நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
நாளை காலையில ஆடி பெருக்கு.
ஆடிப்பெருக்கா? ஆடிப்பெருக்கு வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு ஆடி பெருக்கு வியாபாரம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாம் கிடாவா தான் போகுது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கசவண்டுனே.
எப்படி ஆடு வாங்கணும்னு வந்தீங்க?
நான் ஆடு விற்க தான் வந்தேன். ஆடு விற்கத்தான் வந்தேன்.
விற்கலையா?
வித்தாச்சு வித்தாச்சு.
முடிஞ்சிட்டா?
ஆமா.
எவ்வளவு சொன்னீங்க நீங்க சொன்ன விலை?
நான் 21,000 சொன்னேன்.
எவ்வளவு முடிஞ்சுது?
19 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
19 உங்களுக்கு லாபம் தானா?
ஆமா.
என்ன குட்டி? ரெண்டு குட்டியும் பால் வர்க்கம்.
ரெண்டும் கிடா குட்டி. பால் வார்க்கு சூப்பரா இருக்கும்.
சரி, ஏன் விற்கிறீங்க இந்த ஆட்டை? நல்ல ஆடு தானே, வச்சுக்கலாம்ல கொஞ்ச நாளைக்கு.
அடிக்கடி செலவு வருது, பிள்ளைங்களுக்கு ஜவுளி எடுக்கணும் செய்யணும்.
உழவு காடு ஏற உழுவணும். இன்னும் 40 ஆடு கிடக்கு வீட்டில்.
இப்ப இந்த சீசன்லாம் கழிப்பீங்களா?
இதுக்கு முன்னாலே வித்துருக்கேன், ஒரு 10 உருப்படி வித்துருக்கேன், கடா குட்டியெல்லாம் வித்துருக்கேன்.
சந்தையில் விற்கிறது லாபமா இருக்கா, அங்க ஊர்காட்டில் விற்கிறது லாபமா இருக்கா?
அதாவதுனே சம்சாரி வரணும், வியாபாரிங்க வந்தா குறையா கேட்பாங்க. சம்சாரி வந்தா தான் வியாபாரம் நடக்கும்.
ஓ, சந்தைக்கு சம்சாரி வரணும்.
சம்சாரி வரணும்.
இப்ப கொடுத்துருக்கேன், சம்சாரி கொடுத்துருக்கேன், வியாபாரி
சம்சாரி கொடுத்துருக்கேன், சம்சாரி கொடுத்துருக்கேன். தையா தான் வாங்கியிருக்காங்க.
அப்படியா? எந்த ஊருக்கு போகுது உங்க ஆடு?
ஆமா, தையா தான். தெரியல, வேட வேட
வேலை ரொட்டி போகுதியா?
வேல்ற வெட்டி.
வைக்கா.
எப்படி நல்ல வர்க்கம் தான் ஐயா, லாபம் இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வளர்க்க வேண்டாம். அந்த பட்டினம் இவ்வளவு உயரம் வளர்ந்துடும்.
வளர்ந்துரும்.
இல்ல, நாங்க எங்க போனாலும் ஆடு பட்டியா கிடக்குன்னு ஓடியாருவோம். அவ்வளவு. ஆமையா, அதெல்லாம் சும்மா இல்ல. நான் சிறுசுல இருந்து இவ்வளவு இருந்து ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி எல்லாம் விவசாயம் பார்த்து எல்லாம் வந்திருக்கேன்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
லாபம் கிடைக்குமையா, வளர்க்குற பொறுத்து இருக்க.
பாக்குறது பாக்குறதுல
ஆடு விடணும், நேரத்துக்கு நேரம் தண்ணி வைக்கணும், அதுக்கு அரிசியை கூட்டிடக்கூடாது, ஆடு மலர்ந்துரும். 5-6 போடணும் முதல்ல. அரிசி வச்சுக்க மாட்டேன், நான் போய் இந்த இவ்வளோ அரிசி போடுவேன். குட்டிக்கு போட்டது எனக்கா இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமா போட்டு சன சனமா போட்டு பழக்கம் பண்ணணும், ஏதோ கிடைக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பழக்கணுமா? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அங்க?
நான் இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு விற்றேன்.
சூப்பர்.
என்ன இப்போ ரெண்டாவது வந்து போன சந்தைக்கு ஒரு கிடா குட்டியோட பிடிச்சிட்டு போனேன், இந்த சந்தைக்கு கிடா குட்டியோட பிடிச்சிட்டு போறேன்.
ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தான்.
லாபம் தான்.
வயசு என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு வயது 65க்கு மேல ஆகுது.
65 தாண்டிட்டு இன்னும் ரிட்டர்ன் ஆகலையா?
தாண்டிடுச்சு. எல்லாம்
இன்னும் ஆசைப்படுறீங்களா?
ஆசைப்படுதுன்னா நான் கொஞ்சம் விட மாட்டேன், வேலையில விட மாட்டேன். காலு கொஞ்சம் வலிக்கு. 10 மணி வரைக்கும் நேரம் வீட்டுக்கு வந்துடுவேன். ராத்திரியே போய் வெட்டுவேன். நிலம் வலிச்சு அங்கிட்டு லைட்டு போட்டால் நம்ம மிஞ்ச தெரியும். அப்படி நான் வேலை செய்ய
சம்சாரி சம்சாரி ஆடு
நம்பித்தான் வாங்கணும்.
கண்டிப்பா.
என்ன அவர் எப்படி வச்சிருப்பாரு, ஆட்டு உடம்பு இருக்கும். நம்ம சனஞ்சனமா சனஞ்சனமா கூட்டணும்யா. வேற என்ன?
மாடு கூட மேஞ்சதுதான்.
ஆட்டு உடம்பு மேய்ஞ்சிருக்கோம்.
மாடு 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 கூட ஆடு.
மாட்டு உடம்பு
நல்ல வர்க்கம். சரி, ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராஜபாளையம்.
ராஜபாளையம் கோயில் கொடைக்கா?
கொடைக்கு.
என்னைக்கு கோயில் கொடை?
ஆலங்கி.
எப்படி எய்ம் பண்ணி வந்து எப்படி கிடா வேணும் என்ன?
எட்டையாபுரம் சந்தைக்கு வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் வாங்கிட்டோம். 23 ரூபா சொன்னாங்க.
23 ரூபா சொன்னாங்க.
கடைசியில் முடிஞ்சது
நாங்க முடிச்சது 19. சரி, இந்த வருஷம் இந்த வாரம் கொஞ்சம் அதிகம் தான் விலை.
காணுமா 19,000க்கு?
கிடாய் ஊரம் கொஞ்சம் விலை அதிகம் தான்.
வரத்து எப்படி இருக்கு?
வரத்து நிறைய வந்துருக்கு.
இப்படி கரும்பு தான் வேணுமா? அப்படி எதுவும் பாத்தீங்களா? கலர் எதுவும் இல்லையா?
இந்த கலருக்கு
கலருக்கு தான் பார்த்தோம்.
இந்த கலருக்கு தான் பாத்தீங்கன்னா ஒரு பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க. பால் இருக்குதோ?
ஆமா, ஆட்டுல பால் இருக்கு.
என்னாச்சு அதுல உள்ள குட்டி என்னாச்சு?
குட்டி வந்து கிடாயை அறுத்துட்டாங்க. சினையோட கிடாயை அறுத்துட்டாங்க. அறுத்துட்டா குட்டி பிழையாது. 3 குட்டியும் அப்படியே செத்து போச்சு. இப்போ இருந்துகிட்டு இருக்கு. அது ஆடு பால் சரியான ஆடு பால் ஆமா, அதுக்கு தான் அந்த குட்டியை பிடிச்சிட்டு போறேன்.
நல்ல பால் ஒரு காடு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
3 ரூபா.
கடைசியில் முடிஞ்சது
2,300.
இதுக்கு தாயாடு நல்ல தாயாடு தானே, பெரிய பெரிய சைஸா?
ஆட்டை பால் தனியாக தான் கிடைச்சி கழுவி.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
பொட்டை கடா குட்டி.
கிடா குட்டி. எவ்வளவு நாள் இருக்கும் இது பிறந்தது?
அது எவ்வளோ நாள் இருக்காங்க? ஒரு வருஷ கணக்காகும்.
போனோடனே சேர்த்துக்கிடுமா இத?
சேர்க்காது, நம்ம தான் வல்ரூட் பண்ணி கொடுக்கணும்.
ஒரு வாரம் ஆயிருமா?
ஒரு வாரம் ஆனாலும் வல்ரூட்டு பண்ணி கொடுக்கணும். அதோட இனத்தோட பிள்ளையோட பிள்ளைன்னு கொடுக்கும். இது நம்ம தனியாக தானே கொண்டு விடுறோம். ஆடு சூப்பர் ஆடு, பால் உலக பால் பேத்தலாம்.
என்னாச்சு? மூணு குட்டியும் மூணு குட்டியுமே கடை குட்டியா?
மூணு குட்டியும் கிடாயை அறுத்துட்டாங்க.
அதுல போடுங்க, அதுல சொல்லுங்க மைக்ல.
கிடாயை அறுத்துட்டா குட்டி விளையாது.
புரியல, கிடாயை அறுத்துட்டாங்கன்னா?
கிடாய் சென்னையான ஆடுன்னா ஆட்டை அறுத்தாலும் குட்டி இங்கே வழங்காது.
ஓ அப்படியா?
ஆமாம், அதே மாதிரி கோழிக்காக தான் ஆட்டுக்காக தான்.
ஓ ஓ, அதுல உள்ள கிடாயை இதுல விழுந்து அந்த கிடாயை அறுத்துட்டாங்களோ?
ஆமாம், ஆற்றுலாம் மூணு குட்டியும் அப்படியே போச்சு.
அப்படியா? அப்படி இதை புதுசா இன்னைக்கு தான் கேள்விப்படுதேன்.
பால் உள்ளதாக தான் ஆ
இன்னைக்கு தான் புதுசா கேள்விப்படுதேன். அது உண்மைதானே?
ஆ உண்மைதான். அதே மாதிரி கோழியும் தான் ஆடு தான். அந்த ஒரு குட்டி பால் ஒரு ஒரு உலக்கு பால் இருக்கும் ஆட்டில்.
ஓ பார்த்தேன். அது அப்ப அந்த கிடாவை அறுக்க கூடாதுன்னா?
ஒத்தக்காம்பு ஆடு. ஆமாம், அறுத்தா போயிடும். அதுக்காகத்தான் ஆடுகளை கிடை அறுக்க மாட்டார் ஆட்டுக்காரர். இப்போ பாலை பூரா பீச்சு கீழே விட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த ரெண்டு குட்டி இழுத்துட்டு கிடக்க, ஒரு குட்டி போச்சு. இல்லை அது பால் வம்பா போயிருமேன்னு சொல்லிட்டேன். இதை 2,350 காசு அவ்வளோதான்.
அப்ப இன்னொரு குட்டி வாங்கிக்கலாமே.
கடா குட்டி காசு அவ்வளோதான்.
ஓ இவ்வளவுதான் இருக்கு காசு, அவ்வளவுதான்.
உங்க கூட 100 ரூபா கடை வாங்கி தான் போகிறேன் பஸ்ஸுக்கு. ஆமாம், காசு இல்லை.
காசு இல்ல,
அந்த கிடாய் விழுதுல ஆட்டில் அது ஈனம் தட்டியும் கிடாய் நல்லா இருக்கணும்.
அறுக்க கூடாதோ?
அது அறுத்தாச்சுன்னா இங்கே குட்டி போகிறாங்க போயிடும், குட்டி போயிடும்.
உண்மையில தானே?
ஆமாம், கோழியாக தான் ஆட்டுக்காக தான். ஆமாம், தங்காது போயிடும்.
குட்டி தங்காது.
அப்படியே வளைச்சிக்கிட்டு இழுத்துக்கிட்டு கிடந்து போயிடும்.